கும்பமேளால போய் குளிக்கிறது தவறுன்னு சொல்லலைன்னா இவ்வளவு தூரத்துக்கு ரிஸ்க் எடுக்க வேணாம்ல. அந்த சேத்துல உளுந்து இடத்து என்னென்ன நோய் என்னென்ன பிரச்சனை வருமோ. இன்னொன்னு, ஒரு பாலத்துல போயிட்டு கிராஸ் பண்றாங்க பாருங்க, பாலத்தை தொட்டு தொட்டு கும்பிட்டுட்டு இருக்கு. எனக்கு இப்போ டவுட்டா இருக்கு, இந்த பாலம் என்ன பாலம் இன்னும் ஒன்றும் புரியல. இன்னொன்னு, ட்ரெயினை விட்டு கீழே இறங்கிடக்கூடாது, கீழே விழுந்துடக்கூடாதுன்னு குறுக்க ஒரு துண்டை வச்சு கட்டுற police, Bihar police, salute, royal salute. இந்த துண்டை தாண்டி அவன் கீழே வரமாட்டான், இறங்கவே முடியாது. குப்பை தொட்டியை எடுத்து தூக்கி ஒரே அடி கண்ணாடியை உடைச்சு. இது மாதிரி ஏதாவது ஒரு தவறு நம்ம தமிழ்நாட்டுல நடந்திருக்கா? இங்க பாருங்க, இதுல ஒரு 12 பேரு ட்ரெயின் பைலட் ஏறி உட்காருவாங்கல்ல, அதுக்குள்ள போய் நுழைஞ்சுக்கிட்டா வண்டி எப்படி எடுக்கிறதுப்பா? மண்வெட்டியை வச்சு கிச்சடி அள்ளுறீங்க. இப்ப ஹிந்தி படிச்சா இதெல்லாம் அசத்தலாம் போல இருக்கு. நாங்க இப்படிலாம் செய்யலப்பா தமிழ்நாட்டுல. நீங்க இந்திய மட்டும் படிச்சுட்டு இந்த ரகல விடுறீங்க. இங்க பாருப்பா, தண்ணியா இது. இவ்வளோ பேர் இதுக்குள்ள நிக்கிறீங்களேப்பா, என்ன பண்ணுவீங்க? சரக்கு வேற வச்சிருக்கியா ராஜா? கும்பம் மேலால கும்பு கும்புன்னு அடிக்கிறீங்க. இங்க பாருங்க, ஒரு முள்ளங்கி ஒருத்தர் சாப்பிடுறாரு. அதுக்கு நேரா சாக்கடை அள்ளி குடிச்சிட்டு போயிடலாமே. ரிலிஜியனை ஏன் கெடுக்கிறீங்கப்பா?